ஜூன் ஒன்றாம் தேதி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி திமுக அதிமுக வேட்பாளர்கள் யார் யார் என்பது பற்றி பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த காரணத்தால் அந்த தொகுதி காலி இடமாக உள்ளது என்று ஏப்ரல் எட்டாம் தேதி அறிவிப்பு அரசிதழில் வெளியிடப்பட்டது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மரணமடைந்தால் ஆறு மாத காலத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இப்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெற உள்ளதால் விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ டெல்லிக்கு அறிக்கை அனுப்பியவுடன் தேர்தல் ஆணையம் முடிவு செய்து அறிவிக்கும் என கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் ஏழாவது கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலுடன் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுமா அல்லது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இடைத்தேர்தல் நடைபெறுமா என்பது ஓரிரு நாளில் தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ஒன்றாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கான மனு தாக்கல் மே ஏழாம் நாள் தொடங்கப்பட வேண்டும். தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் அதற்கு முன்பாகவே தொடங்கப்பட வேண்டும். அந்த தொகுதிக்கு அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் இடைத்தேர்தல் நடத்தினால் போதுமானது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கும் அக்டோபர் மாதத்தில் ஹரியானா சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதால் அவற்றுடன் இணைந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தலாம் என்று அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. ஆனால் தேர்தல் ஆணையம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஓரிரு நாட்களில் அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது அதிமுக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதனை சந்திக்க தயாராக இருப்பது திமுகவும் அதிமுகவும் மட்டுமே. பாமக இந்த தொகுதியில் இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் முடிவையே அறிவிக்க வாய்ப்புகள் உள்ளன. விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் பணிகளை அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மகன் gautham sigamani யிடம் ஒப்படைக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. திமுக வேட்பாளராக மறைந்த புகழேந்தி குடும்பத்திலிருந்து ஒருவரை நிறுத்த ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. புகழேந்தியின் மகன் அல்லது மகள்களில் ஒருவரை நிறுத்த திமுக தலைமை திட்டமிட்டு வருகிறது. இதேபோல் அதிமுகவும் இடைத்தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. இந்த தொகுதிக்கான தேர்தல் பணிகள் பொறுப்பு அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு வழங்கப்படுகிறது. இது அவரது சொந்த மாவட்டத்திற்குள் உள்ள தொகுதியாகும். இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளராக முத்தமிழ் செல்வன் என்பவரை நிறுத்த அதிமுக தலைமை ஆலோசித்து வருகிறது. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு எண்பத்து நான்காயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இத்தொகுதியில் வன்னியர்கள் நாற்பது சதவீதமும் பட்டியல் சமூகத்தினர் முப்பது சதவீதமும் பெரும்பான்மையாக உள்ளனர். செங்குந்த முதலியார் பத்து சதவீதமும் இஸ்லாமியர் பத்து சதவீதமும் பிற சமூகத்தினர் எட்டு சதவீதமும் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இங்கு போட்டியிடும் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பது வழக்கத்தில் உள்ளது. கடந்த தேர்தலின் போது விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஒரு பேர். தமிழ்நாட்டில் மே நான்காம் தேதி முதல் கத்தரி வெயில் தொடங்குவதாகவும் அப்போது நூற்று பதினாறு டிகிரி வரை வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இத்தகைய சூழலில் பரப்புரை மேற்கொண்டால் அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பெரும் பாதிப்பு வரும் சூழல் உள்ளது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.